ஆட்சி அமைக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? Tamilaga Vettri Kazhagam வந்து பிப்ரவரி மாசம் விஜய் வந்து இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மூலியமா வந்து அதை அறிவிச்சாரு. தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சி நான் ஆரம்பிக்கிறேன், அரசியலுக்கு வரேன் அப்படின்றத சொல்றாரு. இன்னும் ரெண்டே படம் தான் பண்ண போறாருன்றத அப்டேட்டையும் சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா தமிழக வெற்றி கழகத்தோட கொடி அறிமுகப்படுத்தியிருந்தாரு. அந்த கொடியில வந்து ரெட் கலர், நடுவுல வந்து எல்லோ கலர், மிட்ல எல்லோ கலர், ரெண்டு யானை, நடுவுல வாகை பூ இருக்கு, சுத்தி ஸ்டார் இருக்கு. இதான் அந்த பிளாகோட ஒரு எப்படி சொல்றது ஒரு ஃபுல் ஐடியாலஜியா அந்த பிளாக்ல அவர் சொல்லியிருக்காரு. இத அவரு மாநாடு அப்போ இந்த பிளாகோட எக்ஸ்பிளனேஷனை ஃபுல்லா சொல்லலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. நம்ம வந்து அந்த ரெட் கலர் என்ன, எல்லோ கலர் என்ன, ஏன் ஸ்டார் போட்டிருக்காரு, வாகைப்பூ வந்து ஒரு வெற்றி பெற்ற மன்னன் அவங்களுடைய வீரர்களுக்கு வாகைப்பூ சூடி மகிழ்வது வந்து வாகைப்பூ அந்த இண்டிகேஷனுக்காக வச்சிருக்காரா, ரெண்டு யானை ஏன் வச்சிருக்காங்க, நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த கொடி சார்பா நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த ரெண்டு யானை வந்து இந்தியன் யானையே கிடையாது, அந்த பூ வந்து இந்தியனோட பயாலஜிக்கல் ரெஸ்பான்ஸே கிடையாது, பயாலஜிக்கலா பார்த்தோம்னா அது இந்தியன் பூவே கிடையாது, அது வந்து ஒரு வெளிநாட்டு பூ, இந்தியன் பூ வந்து ஒயிட் கலர்ல தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு கொடி ரீதியா. அரசியல் கட்சி ரீதியா கொடி ஏத்துனாங்க இன்னைக்கு நிறைய இடத்துல. அந்த கொடியை வந்து பர்மிஷன் இல்லாம ஏத்தக்கூடாதுன்றது வந்து Tamilaga Vettri Kazhagam சார்பா சொல்லியிருந்தாங்க. சில இடத்துல அந்த பர்மிஷன் வாங்கினாங்களா தெரியல, அது ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து அது கொஞ்சம் ஸ்ப்ரெட் அவுட் ஆச்சு. விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கா? இப்போதைக்கு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நமக்கு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதுல திமுக வெற்றி பெற்றாங்க, முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வரை வெற்றி பெற்றாங்க. அதுக்கு அடுத்த இடமா அதிமுக வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்திருந்தாங்க. இது வந்து சட்டமன்ற தேர்தல். இப்ப ரீசெண்டா நம்மளுக்கு கிடைச்ச டேட்டா படி பார்த்தோம்னா நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வந்து நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜும், அதிமுக கூட்டணி வந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜும், பிஜேபி கூட்டணி வந்து பதினெட்டு பர்சன்டேஜும், நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு பர்சன்டேஜ் எடுத்திருந்தாங்க. டோட்டலா நூறுல தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் இந்த நாலு கட்சியும் எடுத்திருக்கு. மீதி நாலு பர்சன்டேஜ் தான் அதர்ஸ். இப்போ நம்மளுடைய சட்டமன்ற தேர்தல்னா நம்ம பழைய டேட்டாவே எடுத்தாலும் நீங்க ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னா அட்லீஸ்ட் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆவது வேணும். இல்லைன்னா அது கீழே போனீங்கன்னா உங்களுக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப விஜய்க்கு ஆட்சி அமைக்கணும், Tamilaga Vettri Kazhagam வந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கணும்னா நூத்தி பதினெட்டு இடங்கள் தேவை. நூத்தி பதினெட்டு இடங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினெட்டு இடங்கள் எடுத்தாங்கன்னா Tamilaga Vettri Kazhagam தனியாவே ஆட்சி அமைக்கலாம். இல்ல கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா அந்த நூத்தி பதினெட்டு கூட்டணியில சேர்ந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து நூத்தி பதினெட்டு இருந்தா கூட்டணி ஆட்சியும் அமைக்கலாம். இப்போ திமுக ஒரு நிலையான வாக்கு வங்கியோட இருக்காங்க, அதிமுக ஒரு நிலையான வாக்கு வங்கியோட இருக்காங்க, பிஜேபி வளர்ந்துட்டு வரதான் வந்து நம்ம எலெக்ஷன்ஸ்லாம் வந்து சொல்லுது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் ரொம்ப அதிகமாக வாழ்ந்துட்டு வராங்க, அங்கீகாரம் பெற்ற கட்சியாகவும் இருக்காங்க. இப்போ விஜய் ஓட்டு இந்த நாலு கட்சியில இருந்து தான் வரணும். ஒண்ணு திமுகல இருந்து அதி அதிருப்தி ஓட்டுகள், இந்த ஆட்சிக்கான அதிருப்தி ஓட்டுகள் வரணும். இல்லைன்னா அதிமுகல இருந்து ஓட்டு வரணும், இல்ல பிஜேபியில இருந்து வரணும். நாம் தமிழர்ல இருக்க இளைஞர்கள் வந்து விஜய் ரசிகர்களா இருக்கிறதுனால அவருங்க ஓட்டும் வரத்துக்கு அவங்க ஓட்டும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு ஓட்டு வாங்குவாரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பத்திரிகையாளர்கள் சொல்றாங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து நீங்க எவ்வளோ பண்ணாலுமே அந்த ஓட் பர்சன்டேஜ்ன்றது திமுக ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கு, அதிமுக ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கு. இவர் ஓட்டு பிரிக்கிறதுனா நாம் தமிழர்ல இருந்து நிறைய பிரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி திமுக அதிருப்தி ஓட்டுகள் வந்தா ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவர் கூட்டணி எப்படி அமைக்கிறான்றத பொறுத்து தான் வந்து எல்லா டிசிஷனுமே வந்து சேஞ்ச் ஆக போகுது. திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள் அப்படியே இருக்குமா, பிஜேபி கூட்டணியில் இருக்க கட்சிகள் அப்படியே இருக்குமா, எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணியில மாற போறாங்க, இல்லை அதே கூட்டணியில இருக்குமான்னு பார்த்து தான் இவரோட அரசியல் பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பேஸ் பண்ணி இருக்கு. மாநாடுல என்ன சொன்னாருன்னு பார்ப்போம். அந்த மாநாடுல ஃபுல் ஐடியாலஜியுமே சொல்றேன்னு சொல்லியிருக்காரு, அவரோட கொள்கைகள் எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அந்த கொள்கைகள் பொறுத்து கட்சிகள் ஏதாவது மாற்றங்கள் வருதா நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா smiling always be confident, be positive. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.